இன்னைக்கு நம்ம மாநில ஆளுநரை பற்றி பார்க்குறோம். மாநில ஆளுநர்னா கவர்னர். கவர்னர் எவ்வாறு நியமிக்கப்படுகிறார், அவருடைய அதிகாரங்கள் என்ன, ஓகேவா? இப்போ எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருந்தாலும் சரி, இப்போ எல்லாம் ரொம்ப போட்டி அதிகமாகிடுச்சு. அதனால் எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும், ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, போர்டில் இருந்தாலும் சரி, இதை ஆர்டிகலை லிங்க் பண்ணி கேட்குறாங்க. என்ன பண்றாங்க? ஆர்டிகலை லிங்க் பண்ணி கொஸ்டின் கேட்குறாங்க. ரைட். இப்போ நூத்தி ஐம்பத்தி மூணாவது ஆர்டிகல் படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருக்க வேண்டும். என்னது? நூத்தி ஐம்பத்தி மூணாவது ஆர்டிகல் அப்படின்னாவே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் நியமிக்கப்பட வேண்டும். அதுதான் நூத்தி ஐம்பத்தி மூணு சரத்து. ஓகேவா? அதுக்கடுத்து அவ அவ்வாறு நியமிக்கப்படும் ஆளுநர் ஒரு மாநிலத்திற்கு அவசரம் இல்ல, இன்னொரு மாநிலத்திற்கு தேவையாக இருந்தால், அண்டை மாநிலமாக இருந்தாலும் சரி, வேறு மாநிலமாக இருந்தாலும் சரி, அந்த மாநிலத்திற்கும் பொறுப்பு கொடுக்கணும். அதை இவர் நிர்வ- நிர்வகிக்க வேண்டும். அவ்வாறு நிர்வகிக்கும் போது இவருடைய ஊதியம் படிகள் எல்லாம் அந்த மாநிலங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கணும். இதுதான் நூத்தி ஐம்பத்தி மூணு. ரைட். நூத்தி ஐம்பத்தி நாலு ஆட்சி அதிகாரம். ஆட்சி அதிகாரம்னா இவர் தான் ஹெட்டு, நாமினல் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லது நாமினல் ஹெட். இவரோ இவரின் சார்பாக இவர் நியமிக்கப்படும் அலுவலரோ இந்த நிர்வாகத்தை நியமிக்க, இவர் நிர்வாகத்தை நடத்த வேண்டும். இவரோ இவரின் சார்பாக இவர் நியமிக்கப்படும் அலுவலர்கள் மூலமாகவோ அந்த மாநிலத்தின் அதிகாரங்கள் செயல்படணும். ரைட். இது வந்து நூத்தி ஐம்பத்தி நாலு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல பதிஞ்சிடும். ஓகேவா? நீங்களும் பாருங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரைட். அதுக்கடுத்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு மாநிலத்தின் இந்த மாநிலத்தில் உள்ள ஆளுநரை நியமித்தல். இவரை நியமிக்கிறாரா தேர்ந்தெடுக்கப்படுகிறாரா அப்படின்னா is elected elected or nominated அப்படின்னு பார்த்தா இவர் வந்து நாமினேட்டட். ஏன்னா எலெக்ட் பண்ணிட்டா இவருக்கும் போட்டி நிறைய இருக்கும், இவருக்கும் முதலமைச்சருக்கும் போட்டி வந்திருக்கும். அதனால வந்து இவர் நியமிக்கப்படுகிறார். யாரால் நியமிக்கப்படுகிறார்?
இது வந்து நியமிக்கப்படுகிறது மட்டும்தான் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது யாரால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவரால், பிரசிடென்ட், பிரசிடென்டால் நியமிக்கப்படுகிறார். ரைட். நூத்தி ஐம்பத்தி ஆறு. இவருடைய பதவி காலம் எத்தனை வருஷம்னு கேட்டா அஞ்சு வருஷம். இந்த ஆர்டிகல் என்னது? நூத்தி ஐம்பத்தி ஆறு. இவருடைய பதவி காலம் அஞ்சு வருஷம். குடியரசுத் தலைவரின் விருப்பத்திற்கிணங்க முன்னாடியும் இவர் வந்து பதவியிலிருந்து நீக்கலாம், மறுபடியும் இவரை ரீஎலெக்ட் பண்ணலாம், அதே ஸ்டேட்டுக்கு ரீஎலெக்ட் பண்ணலாம், நியமிக்கலாம், அல்லது வேறு ஸ்டேட்டுக்கு திருப்பி வேறு ஸ்டேட்டுக்கு ஆளுநராக நியமிக்கலாம். ரைட். இவருடைய குவாலிஃபிகேஷன் தகுதி நூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆர்டிகல் படி இவருடைய தகுதி என்னன்னு பார்த்தா முப்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். எத்தனை வயசு? முப்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இந்தியன் சிட்டிசனா இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். அதுக்கு அடுத்து ரெண்டு கேட்டகரி வச்சிருக்காங்க. அந்த ரெண்டு கேட்டகரி என்னன்னு பார்த்தா அந்த மாநிலத்தின் பிறந்தவராக இருக்கக்கூடாது, அந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது. ஏன்னா அது மாதிரி இருந்தா பார்சியாலிட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? அதே மாதிரி இவரு என்னது, இவருடைய முப்பத்தஞ்சு வயசு நிரம்பி இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். இவர் அந்த மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கக்கூடாது, அந்த மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கக்கூடாது. அப்புறம் கவர்னர் கவர்னர் நியமிக்கும் போது அந்த மாநிலத்தின் முதலமைச்சரை கலந்து ஆலோசிக்கணும்னு சொல்லி பேரளவில் இருந்துச்சு. அது இப்ப நடைமுறையில் இல்லை, அது வந்து ஆன் ரிட்டர்னா இல்லை. ஓகேவா? ரைட். நூத்தி ஐம்பத்தெட்டு. இவர் வந்து பதவி வரன்முறை நூத்தி ஐம்பத்தெட்டு வந்து பதவி வரன்முறைனா சட்டமன்றத்தின் உறுப்பினராகவோ அல்லது பாராளுமன்றத்தின் உறுப்பினர், ராஜ்யசபா லோக்சபா உறுப்பினராகவோ அல்லது மத்திய அமைச்சராகவோ மாநில அமைச்சராகவோ இருக்கக்கூடாது. அவ்வாறு பதவியில் இருந்தால் தான் பதவி ஏற்கும் போது அந்த பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் வந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு. எதை படித்தாலும் இந்த ஆர்டிக்கலை லிங்க் பண்ணி படிங்க. லிங்க் பண்ணி படிச்சாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட். அதுக்கு அடுத்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பதவி பிரமாணம் இவருக்கு யார் செஞ்சு வைப்பா? இவரை நியமிப்பது குடியரசுத் தலைவர். ஆனால் பதவி பிரமாணம் செய்து வைப்பது அந்த மாநிலத்தின் தலைமை நீதிபதி, ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ். ஓகேவா? அதே அந்த ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னா இவர். இவங்க ரெண்டு பேரும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. யார் ஃபர்ஸ்ட் அங்க அந்த சீட்டில் இருக்காங்களோ அவங்க மற்றவங்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். இது வந்து நூத்தி ஐம்பத்தொன்பது. அதுக்கடுத்து நூத்தி அறுபது வேண்டியது நமக்கு. நூத்தி அறுபத்தி ஒண்ணு நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்ட ஒரு குற்றவாளியை மன்னிக்கவோ அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கவோ அல்லது தன் அந்த தண்டனையை ஒரு தண்டனையிலிருந்து மறு தண்டனையாக மாற்றவோ, இப்போ ஆயுள் தண்டனையாக மரண தண்டனையாக கொடுத்துருந்தா ஆயுள் தண்டனையாக கொடுக்கலாம், ஆயுள் தண்டனையாக கொடுத்தா இன்னும் குறைந்தபட்ச தண்டனையாக இருக்கவும் அந்த தண்டனையை ரத்து செய்யும் அதிகாரம் இவருக்கு இருக்கு. அதுதான் நூத்தி அறுபத்தி ஒண்ணு. அதுக்கு அடுத்து நூத்தி அறுபத்தி மூணு, முதலமைச்சரை தலைவராக கொண்ட அந்த அமைச்சரவை கூட்டம் இவருக்கு வந்து ஆலோசனை சொல்லணும். நிர்வாகம் நடத்துவது இவர் தான். அந்த நிர்வாகத்தை நடத்த இவர் வந்து ஆலோசனை செய்யணும். அமைச்சரவையில் எந்த கூட்டம் கூட்டினாலும் எது சட்ட நடைமுறை எது இருந்தாலும் கவர்னரை ஆலோசித்து இவருக்கு ஆலோசனை வழங்க வேண்டும். அதுதான் நூத்தி அறுபத்தி மூணு. நூத்தி அறுபத்தி நாலு மெஜாரிட்டி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த எலெக்ஷன்ல முதலமைச்சர் நியமிப்பார். முதலமைச்சரை நியமிக்கும் போது அவர் வந்து தன்னுடைய சகாக்களை நியமிக்க சொல்லி இவர்கிட்ட சொல்லுவாரு. அவ்வாறு சொல்லும்போது அவர்களை நியமித்து அவர்களுக்கு அந்த போர்ட்போலியோ அந்த துறையை ஒதுக்கக்கூடிய அதிகாரம் இவருக்கு இருக்கு. அந்த அந்த அமைச்சர்கள் இவருடைய விருப்பத்திற்கிணங்க செயல்பட வேண்டும். ரைட். இந்த அமைச்சரவை எத்தனை பேர் இருக்குன்னு பார்த்தா உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கணும். ரைட். அதுக்கு அடுத்து ஒரு மாநில சட்டமன்றங்களை, அதாவது அந்த சட்ட கூட்டத்தொடரை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு தடவையாவது கூட்டணும். மிகவும் அவசர தேவையா இருந்தா மறுபடியும் ஒரு தடவை கூட்டிக்கலாம். அது மாதிரி சட்டத்தை கூட்டி வைக்க, சட்டத்தை ஒத்தி வைக்க இவருக்கு முழு அதிகாரம் வந்து, அதே சட்டமன்றத்தை கலைக்கவும் இவருக்கு அதிகாரம் இருக்கிறது. ரைட். அது வந்து நூத்தி எழுபத்தி நாலு. நூத்தி எழுபத்தி ஆறு ஆளுநரின் உரை. ஆளுநரின் உரை அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த எலெக்ஷன்ல, எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடி நடக்கும் முதல் கூட்டத்தொடரில் இவர் தான் அந்த கவர்மெண்ட் என்னென்ன செய்யுது, என்னென்ன ஸ்கீம் கொண்டு வருது அப்படின்னு சொல்லி அந்த இது வந்து இவர் தான் பேசுவார். அதுக்கு அடுத்து ஒவ்வொரு வருடத்திலும் அந்த வருஷத்துல நடக்கிற என்னென்ன செயல்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து படிக்கிறது இவர் தான். ரைட். அதுக்கு அடுத்து நூத்தி எழுபத்தி எட்டு அவ்வாறு கூட்டப்பட்ட அவ்வாறு ஜெயிச்சு வந்தவங்க அத்த அத்தனை பேருக்கும் ஸ்பீக்கரு டெப்டி ஸ்பீக்கர் தேர்ந்தெடுக்கணும் இல்லையா கூட்டத்தை நடத்துறதுக்கு, அதை தேர்ந்தெடுக்கவும் இவர் தான். அவர் இல்லாத நேரங்களில் அவருக்கு பதிலாக அந்த சட்டமன்றத்தில் உள்ள மீதி சீனியர் மெம்பர்களை அந்த கூட்டத்தை நடத்த அவர்களை நியமிக்கும் அதிகாரமும் இவருக்கு இருக்கிறது.
ரைட். இருநூத்தி பதிமூணு சட்டம் இயற்றும் அதிகாரம். இது என்னன்னா சட்டம் இயற்றும் அதிகாரம்னா எமர்ஜென்சி பவர்னு சொல்லுவாங்க. அந்த எமர்ஜென்சி பவர் அப்படின்னா சட்ட கூட்டத்தொடர் நடக்காத நேரங்களில் இவர் வந்து திடீர்னு ஒரு மக்கள் எல்லாம் திடீர்னு ஒரு கோரிக்கை வச்சா அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றக்கூடிய அந்த ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடிய பவர் இவருக்கு இருக்கு. அந்த சட்டத்தை கொண்டு வந்த அந்த எமர்ஜென்சி பவர்னு சொல்லுவோம், நெருக்கடி கால அதிகாரங்கள். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தை கொண்டு வரலாம். மீண்டும் சட்டசபை கூடிய பின்னர் இவர் வந்து அந்த ஆறு வாரங்களில் தன்னுடைய சட்டசபையிலிருந்து இவருக்கு அந்த சட்டத்துக்கு ஆதரவாக ஒப்புதல் அளிக்க வேண்டும். அவ்வாறு அளிக்கவில்லை என்றால் அது செயலிழந்துவிடும். அதுக்கடுத்து சட்டமன்றம் எந்த சட்டத்தை இயற்றினாலும் அந்த சட்டத்துக்கு இவர் ஒப்புதல் அளித்தால் தான் அது சட்டமாகும். ஓகேவா? ஒரு சட்டமன்றத்திலிருந்து சட்டம் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கலாம், ஒப்புதல் அளிக்காமலே ஜனாதிபதிக்கு திருப்பி அனுப்பலாம் அல்லது அதை நிறுத்தி வைக்கலாம். ஒரு சில டைம்ல ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அந்த சட்டத்திற்கு ஒரு ஒப்புதல் அளிக்காமல் திருப்பி அனுப்பிச்சு அந்த திருப்பி அனுப்பிச்ச அதே மசோதாவை மறுபடியும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி வந்துட்டா இவங்ககிட்ட வந்துட்டா கவர்னர்கிட்ட வந்துட்டா ஒரு ஒப்புதல் அளிக்கணும். ஃபைனான்ஸ் பில்லு தவிர ஃபைனான்ஸ் பில்லு மட்டும்தான், பண மசோதாவை மட்டும்தான் அது மாதிரி திருப்பி அனுப்ப முடியாது. ஏன்னா அந்த மசோதாவையும் ரெடி செய்பவர் இவர் தான். அதே மாதிரி அந்த ஃபைனான்ஸ் பவர் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த ஃபைனான்ஸ் பவர் என்னன்னா அவசர கால தேவைகளுக்கு நிதி வழங்குபவர்கள் இவர் தான். இவருடைய பேரில் தான் கண்டிஜென்சி ஃபண்டு இருக்கு. அந்த கண்டிஜென்சி ஃபண்டு அவசர தேவைகளுக்காக வழங்குவதும், அதே மாதிரி எந்த ஒரு பணம் கொடுத்தாலும் அவருக்கு இவருடைய ஒப்புதல் இல்லாமல் அந்த பணத்தை வந்து கொடுக்க முடியாது. பட்ஜெட்டே தயாரிக்கிறது இவர் தான், பண மசோதாவை தயாரிப்பவர் இவர் தான். இவருடைய ஆலோசனை பேரில் தான் பண மசோதாவை தயாரிக்கிறது, தாக்கல் செய்யப்படுகிறது. அது வந்து முன்னூத்தி ஐம்பத்தாறாவது ஆர்டிகல் படி அரசு வந்து அரசியலமைப்பு சட்டப்படி செயல்பட என்றால் கலைக்கும் அதிகாரமும் இவருக்கு, இவருடைய பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் கலைத்து விடுவார். இந்த அதிகாரங்கள் எல்லாம் வானளவில் இருக்கிறது. நமது தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் யாருன்னு பார்த்தா ஆர் என் ரவி. இவர் நிறைய சர்ச்சைகளுக்கு உள்ளாகிறார். ஏன்னா மத்திய அரசு ஒரு கட்சியிலையும் மாநில அரசு ஒரு கட்சியிலையும் வந்தால் இது மாதிரி கான்ட்ரவர்சி நடக்கிறது சகஜம், அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் கவர்னருக்கு அது மாதிரி நடக்குது. கவர்னருக்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கு நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு.
ஓகேவா? இதை எதை படித்தாலும் இந்த ஆர்டிக்கலை லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி படிங்க. படித்தா உங்கள் மைண்டில் ஏறும். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்க, புரியுதான்னு பாருங்க. உங்களுக்கு என்ன இதில் டவுட் இருக்கோ கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். இதை கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி.